Hi, good morning recipe channel. நான் உங்கள் இணைய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து பச்சை கொள்ளு ரசம் தான் வைக்க போகிறோம். இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்கும். இந்த கிளைமேட்டில் எல்லாருக்கும் சளி காய்ச்சல் இருக்காங்க. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி கொள்ளு ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாங்கிற வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பச்சை கொள்ளு ரசம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுனா, ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நம்ம பச்சை கொள்ளு வந்து கல் இல்லாத மாதிரி நம்ம நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கொள்ளில் வந்து கல் இருக்கும், அதனால் பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சை கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. வேறு இந்த அளவு இருக்கணும். இது இதுவும் அதுலேயே போட்டுடலாம், ஜார்லேயே போட்டுடலாம். ஜீரகமும் அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கணும். மிளகு வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இருக்கணும். ஒரு வரமிளகாய் போட்டுக்கோங்க. ஏன்னா மிளகு போட்டிருக்கனால காரமாக இருக்கும். இது எல்லாமே ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி விடாத ட்ரையாக அரைச்சிட்டு வந்துடலாம். அப்போ தான் வந்து இது பொடியாகும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்திருக்கோம். கொஞ்சம் இதை கரகரப்பாக தான் இருக்கும். இப்போ வந்து நாம் கறிப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு கொத்து க கறிப்பிலை போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். இந்த இந்த அளவுக்கு ஒரு பூண்டை வந்து நான் தோல் உரிக்காமல் அப்படியே தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு தக்காளி வந்து இந்த மாதிரி அறுத்து அதையும் இதுலேயே போட்டுக்கிறேன். எல்லாமே நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதிரி நாலு சின்ன வெங்காயத்தை நம்ம சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு வானல் வச்சு நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். நல்லா கடுகு பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், ஒரு வரமிளகாய், கொஞ்சம் கறிப்பில் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு எல்லாமே. இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு எலுமிச்சை அளவுக்கு இந்த அளவுக்கு நான் வந்து புளி எடுத்து வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தட்டி வச்ச பூண்டு இதோட போட்டுக்கலாம். பூண்டோட பச்சை வாசனை போகணும். பாருங்கள், நல்லா ப பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து ஒரு தக்காளி வந்து நீல வாக்கில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம ரெண்டு தக்காளி அரைச்சிட்டு வந்திருக்கோம். இது ஒரு தக்காளி சு இது வந்து சும்மா வதங்கினா போதும். இது வந்து மசியணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ தான் நம்மளுடைய தக்கா இந்த கொள்ளு ரசம் வந்து பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும். பாருங்கள், தக்காளியும் நல்லா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கலாம். நம்ம கொள்ளு சேர்த்துருக்கனால பெரியவங்களுக்கு வந்து கேஸ் ட்ரபிள் வராது இருக்கிறதுக்கு தான் நம்ம பெருங்காயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கிறோம். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த கொள்ளு வந்து இதோட போட்டுக்கலாம். நல்லா ஒரு தடவை கலக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கலாம். இதிலே ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த கொள்ளோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடலாம். அப்போ தான் அந்த கொள்ளோட பச்சை வாசனைனா நமக்கு அடிக்காது. இது கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அப்புறம் தண்ணி சேர்த்திக்கலாம். நம்ம ச தண்ணி சேர்த்திட்டு வாட்டி அதிகமாக கொதிக்க விட மாட்டோம். அதனால் இப்போயே நம்மளா கொதிக்க வச்சுக்கலாம். பிறகு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியை ஊற்றிக்கலாம். இது நாலு பேருக்கு வந்து ரெண்டு மூணு வேளை கூட வரும். காலையில் ஒரு நேரம், சாயங்காலம் ஒரு நேரம் நல்லா நம்ம கப்பில் ஊற்றி சூடு பண்ணி நல்லா குடிச்சிட்டு இருந்தால் நெஞ்சு சளியெல்லாம் கரைஞ்சி வந்துடும். நல்லா சூடாக நம்ம கு குடிச்சிட்டு வரும்போது நம்ம நெஞ்சு சளி, த மூக்கில் வந்து ஜலதோஷம் மாதிரி அப்படியே தண்ணியாட்டம் ஊற்றுறது எல்லாமே போயிடும். பாருங்கள், ஒரு சொம்பு அளவுக்கு நான் தண்ணி நிறையவே ஊற்றிக்கிட்டேன். தேவையான கல் உப்பு போட்டுக்கலாம். இது கலந்து விட்டு நல்லா கொதிக்க விடலாம். சும்மா ஒரு கொதி வந்தால் போதும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா நுர தும்புது பாருங்கள். ஆல்ரெடி நம்ம கொள்ளை வந்து ஏற்கனவே நல்லா நம்ம கொதிக்க விட்டுட்டோம். அதனால் இது ரொம்ப கொதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் க கறிவேப்பிலையை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். எதுக்கு கறிவேப்பிலை போடுறேன்னா, கறிவேப்பிலையோட மருத்துவ குணங்களும் இதில் இறங்கி நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தழை கூட நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கார்னிஷ் பண்ணிடலாம். ஒரு கப்பில் ஊற்றி இதை நம்மளை சூடாக குடிக்கலாம். இது சூடாக குடிக்கும்போது நம்மளுடைய நெஞ்சு சளி, காய்ச்சல், தொண்டை வந்து கரகரப்பு எல்லாமே போகும். இது முன்னாடி வந்து இருமல் சிரப்புலாம் பக்கத்தில் நிற்கவே முடியாது. சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு அருமையான ஒரு மருத்துவ குணம் நிறைந்த பச்சை கொள்ளு ரசம். இது நீங்கள் ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா விடவே மாட்டீங்க. அந்த அளவு டேஸ்ட்டாகவும் இருக்கும். காய்ச்சல் இருக்கும்போது நம்மளால் எதுவுமே சாப்பிட முடியாது, வாய்க்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி சூப் வச்சு குடிச்சு பாருங்கள். சும்மா அப்படி இருக்குங்க. சும்மா சாப்பாடு எப்படி இறங்குதுன்னு மட்டும் பாருங்கள். அப்படி வந்து நல்லா டேஸ்ட்டாக வாய்க்கு இதமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். ரொம்ப பிடிச்சி போயிடும். மற்ற எதுவுமே நமக்கு வாய்க்கு பிடிக்காது, கசப்பாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி பச்சை கொள்ளு ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். வச்சு செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொள்ளு ரசத்தை நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா அந்த நெஞ்சு சளியெல்லாம் கரைஞ்சி மோசம் வழியே வெளியே வந்துடும். நமக்கு வந்து ஜலதோஷம், தலைவலி, காய்ச்சல், தொண்டை கரகரப்பு எல்லாமே போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.
பாய் பாய்.